ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் சுதேச விதேச மொழிகளும் லிபிகளும். இந்திய பாஷைகள் எல்லாவற்றுக்குமே ஒரு விசேஷம். அவற்றில் எழுதியிருப்பவை ஸ்பஷ்டமான சப்தங்களாக சொல்லப்பட வேண்டியவை. வேர்ல்டு WORLD என்று எழுதினாலும் சொல்லும்போது முதலில் வருவதே வேயும் இல்லாமல் ஓவும் இல்லாமல் ஒரு அஸ்பஷ்ட, அதாவது ஸ்பஷ்டமில்லாத சப்தம். அப்புறம் ஆர் என்பதையும் அஸ்பஷ்டமாக மழுப்பிக் கொண்டு போக வேண்டியிருக்கிறது. இப்படி அநேக அஸ்பஷ்ட சப்தங்கள் அந்நிய பாஷைகளில் இருக்கின்றன. இவற்றை அவ்யக்த சப்தம் என்பார்கள். நம் தேச மொழிகள் யாவும் ஸ்பஷ்டமான வியக்த சப்தங்களே கொண்டவை. எழுத்துக்கும் உச்சரிப்புக்கும் பொதுவான ஒரே விதி இல்லாமல் பலவிதமாக குழப்புகிறதும் அந்நிய பாஷைகளில்தான் மிகவும் அதிகமாக தென்படுகிறது. ஒரே க சப்தத்திற்கு சி, கே, கியூ என்று மூன்று எழுத்து இருப்பது போல் இந்திய பாஷைகளில் இருக்காது. ஃப சப்தம் ஒன்றுக்கே இங்கிலீஷில் F fairy, PH philosophy, GH rough என்று மூன்று விதமான ஸ்பெல்லிங் இருக்கிறது. சி என்ற எழுத்தை சி என்று சகாரமாக சொன்னாலும் அந்த எழுத்தில் ஆரம்பிக்கிற பெரும்பாலுமான வார்த்தைகள் ககாரமாகவே இருக்கின்றன. செல், செலுலாய்டு, சினிமா மாதிரி ஏதோ சிலதில்தான் சிக்கு சகார சப்தம் இருக்கிறது. இன்னொரு பக்கத்திலோ அந்நிய பாஷைகளில் ஒரு எழுத்துக்கே வெவ்வேறு சப்தமும் இருக்கிறது. இன்னொரு பக்கத்திலோ அந்நிய பாஷைகளில் ஒரு எழுத்துக்கே வெவ்வேறு சப்தமும் இருக்கிறது. மேலே சொன்னபடி சி என்பது க, ச இரண்டுக்கும் வருகிறது. ஃபேட் என்கிற போது ஏ என்பது ஏ மாதிரி தொனிக்கிறது. ஃபாஸ்ட் என்கிற போது அதே ஏ என்பது ஆவாக தொனிக்கிறது. சில ஸ்பெல்லிங்களுக்கும் உச்சரிப்புக்கும் சம்பந்தமே இல்லை. ஸ்டேஷன், நேஷன் முதலான வார்த்தைகள் TION என்று எழுதிவிட்டு அதை சம்பந்தமே இல்லாமல் ஷன் என்று படிக்க வேண்டி இருக்கிறது. ரோமன் ஆல்பபெட் என்கிற இங்கிலீஷ் முதலான பாஷைகளின் லிபியில் 26 எழுத்துக்கள் இருப்பதால் முதலில் கற்றுக்கொள்ள சுலபமாக இருக்கிறது. நம் தேச பாஷா லிபிகளில் நிறைய எழுத்துக்கள் இருப்பதால் முதலில் சிரமப்பட்டே தெரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. ஆனால் இப்படி ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு பால சிக்ஷை வாசித்து விட்டால் பிற்பாடு அந்த பாஷையில் உள்ள சகல புஸ்தகங்களையும் கிறுகிறுவென்று வாசித்து விடலாம். இங்கிலீஷிலோ MA pass பண்ணின பிறகு கூட அநேக வார்த்தைகளின் உச்சரிப்புக்கு டிக்ஷனரியில் போட்டிருக்கிற உச்சரிப்பு விளக்கத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது.
இப்படி இந்திய பாஷைகளுக்கு இருக்கிற சிறப்பு இந்திய பாஷைகளுக்குள்ளும் சமஸ்கிருதத்துக்கு பரிபூர்ணமாக இருக்கிறது. இதனால் நம் தேசத்தை விட அந்நியமானது மட்டமானது என்றோ, நம் தேசத்திலேயே சம்ஸ்கிருதத்தை விட மற்ற பாஷைகள் தாழ்த்தி என்றோ நான் சொல்லவில்லை. சில ஃபேக்ட்களை, அதாவது நடைமுறை உண்மைகளை சொன்னேன், அவ்வளவுதான். சப்த பிரம்மாத்மகமாக இருக்கப்பட்ட பரமாத்மாவின் பரிபூர்ண ஸ்வரூபமாக சம்ஸ்கிருதம் இருக்கிறது என்று தெரிவதை சொன்னேன். எல்லா பாஷையும் எல்லோருக்கும் புதுதான் என்ற மனப்பான்மை வர வேண்டும். அப்போது யாரையும் மட்டம் தட்ட தோன்றாது. பரஸ்பரம் அபிப்பிராய பரிவர்த்தனைக்காக ஏற்பட்டதே பாஷை என்ற அடிப்படையான உண்மையை மறந்துவிட்டதால்தான் இப்போது தாய் பாஷை ஒன்றிடமே வெறி மாதிரியான பற்றுதல், பிற பாஷைகளிடம் துவேஷம் எல்லாம் ஏற்பட்டிருக்கின்றன. மற்ற எல்லா விஷயங்களிலும் பரந்த மனப்பான்மை, இன்டர்நேஷ்னல் அவுட்லுக் என்று சொல்லிவிட்டு இந்த பாஷை விஷயத்தில் மட்டும் இத்தனை குறுகின புத்தி வந்துவிட்டதை பார்க்கிற போது பரிதாபமாக இருக்கிறது. சம்ஸ்கிருத சப்தங்களை சிக்ஷா சாஸ்திரம் எப்படி ஸ்பஷ்டமாக நிர்ணயித்து கொடுத்திருக்கிறது என்பதில் ஆரம்பித்து பெரிய பாரதமாக மொழி ஆராய்ச்சி சண்டைகளில் கொண்டு போய் விட்டுவிட்டது. இத்துடன் சுதேச விதேச மொழிகளும் லிபிகளும் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.